திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தவளான ஆண்டாள் ஐந்தாவது பெண் பிள்ளையை இப்பாசுரத்தினாலே எழுப்புகிறாள். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். எல்லாரும் நோன்பு நோற்று பெற வேண்டிய கண்ணனை நீ நோன்பு நோற்காமலே பெற்றிருக்கிறாயே. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். கண்ணனுக்கு உடல் கொடுத்தபடியினாலே எங்களுக்கு வாயையும் கொடுக்காமல் பேசவும் இல்லாமல் செய்கிறாயோ. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன். நீங்க சாயங்காலத்திலிருந்து வந்து வாசல்ல நிற்கிறீளே, அப்ப கண்ணன் எப்படி என் வீட்டுக்குள்ள வர முடியும்? அதனால கண்ணன் வரவில்லை அப்படின்னு சொல்றா. உடனே நாற்றத்துழாய்முடி நாராயணன், கண்ணனுக்கு கதவை திறந்துன்னு தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லையே, அவன்தான் எல்லாவிடத்திலேயும் இருக்கக்கூடியவன் ஆயிற்றே. நாற்றத்துழாய்முடி நாராயணன் அந்தர்பகிஷ்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா. எல்லாவிடத்திலேயும் உள்ளேயும் புறமேயும் வியாபித்திருக்கக்கூடியவன் நாராயணன். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றுமனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. இந்த பெண் பிள்ளைக்கும் கும்பகர்ணனுக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டதாம். என்ன போட்டி அப்படின்னா தூக்கம். யார் அதிகமா தூங்குறாளோ அவர்கள் ஜெயித்தவர்கள். தூக்கத்துல போட்டி ஏற்பட்டதாம். பகவத் பக்தி கீதா ஸ்லோகத்தை ஒப்புவித்தல் போட்டி, அதுல போட்டி ஏற்படட்டும், தூங்குறதுல போய் போட்டி போடணுமா? அப்படி போட்டி ஏற்பட்டதாம். அடுத்து ஜெயித்தவர்கள் தோத்தவர்களுக்கு தங்களுடைய சொத்தை, அதாவது தோத்தவர்கள் ஜெயித்தவர்களுக்கு தங்களுடைய சொத்தை கொடுத்து விட வேணும். கும்பகர்ணனுக்கும் இந்த பெண்ணுக்கும் தூக்கத்துல போட்டி ஏற்பட்டது. கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்கினான். கும்பகர்ணனை இவ ஜெயிச்சிட்டாளாம், ஏழு மாசம் தூங்கிட்டா. உடனே கும்பகர்ணன் பார்த்து, என்னுடைய சொத்து எது? ஆறு மாசம் தூக்கம், அதை நான் இவளுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு கொடுத்துட்டானா. அப்ப ஏற்கனவே இவ ஏழு மாசம் தூங்குறவ இன்னும் ஆறு மாசம் சேர்ந்து போச்சு, பதிமூணு மாசம் தானும் தூங்கிட்டே இருக்காளாம். அதனால கும்பகர்ணனுடையது துயில், உன்னுடையது பெருந்துயில். தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. அருங்கலமே அப்படின்னா நாயகக்கல் போலே இருக்கக்கூடியவளே, எங்களுடைய கோட்டிக்கு சிறந்த ஆபரணத்தைப் போலே இருக்கக்கூடியவளே, எங்களுடைய கோட்டியிலே வந்து சேருவாய் என்று அழைக்கிறாள் ஆண்டாள்.
அருங்கலமே அப்படின்னு தெரிவிக்கிறாள். அருங்கலமேன்னா இவ இத்தனை பேரும் கண்ணன் இடத்துல போய் நின்னா கண்ணன் பார்த்து முதல்ல இந்த பெண்ணு வந்திருக்காளா அப்படின்னு பார்ப்பானாம். அதனால நீ இருந்தா தான் எங்க காரியம் நடக்கும், அதனால எங்கள் கோட்டிக்கு நாயக கல்லு போல இருக்கக்கூடியவள் அப்படின்னு தெரிவிக்கிறார். கண்ணன் பகவத்கீதையில ஏழாவது அத்தியாயத்தினாலே அடியார்களுடைய பெருமைகள் எல்லாவற்றையும் எடுத்துரைக்கிறான். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த் ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தியார்த்தி ஞானீச்ச பரதரிஷப. என்னை நான்கு பேர் வந்து ஆசிரியிக்கிறார்கள். யார் தெரியுமா? ஆர்த்தன் அப்படின்னு ஒருத்தன், அர்த்தார்த்தி அப்படின்னு ஒருத்தன், ஜிக்ஞாசு அப்படின்னு மற்றொருத்தன், கடைசியா நாலாம் வகைப்பட்டவனுக்கு ஞானி அப்படின்னு பெயர். ஆர்த்தஹ, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி. ஆர்த்தன் அப்படின்னா துக்கப்பட்டவன் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு என்ன துக்கம் அப்படின்னா, ஒரு கோடி ரூபாய் வச்சிருந்தேன், ஆனா இன்னைக்கு காணாம போயிடுத்து, அதனால பகவானுடைய திருவடியை பற்றி இருக்கிறான். கண்ணா, எனக்கு ஒரு கோடி ரூபாய், நான் என்னுடைய இழந்த பணத்தை திரும்ப எனக்கு தந்தருள வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறான். அப்ப அவனிடத்துல என்ன துக்கம்னா, ஒரு கோடி ரூபாய் காணாம போயிடுத்தே, அதுதான் துக்கம். அதனால கண்ணனிடத்துல பிரார்த்தித்து அதை பெறணுங்கிறதுக்காக வந்திருக்கான். அவன் முதல் வகைப்பட்டவன். அடுத்து அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தின்னா அர்த்தம்னா பணம், பணத்தை எதிர்பார்த்து வந்திருக்கிறான். அவன் கீழே சொன்னவனை காட்டிலும் இவன் கொஞ்சம் தேவலை. என்னன்னா, ஒரு கோடி ரூபாய் இவங்கிட்ட இருக்கு, இருந்தது காணாமலாம் போல. கீழே சொன்னவனுக்கு காணாம போயிடுத்து, அது வேணும்னு கேட்டான். ஆனா இவன் எனக்கு காணாம போல ஒரு கோடி ரூபாய் என்கிட்ட இருக்கு, ஆனா ஒரு கோடி ரூபாய் எனக்கு காணாது, இன்னும் ஒரு கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு பகவான் இடத்துல பிரார்த்திக்கிறான். அவன் இரண்டாம் வகைப்பட்டவன், அர்த்தார்த்தி அப்படின்னு பெயர். அடுத்து ஜிக்ஞாசு, மூன்றாம் வகைப்பட்டவன். ஜிக்ஞாசு அப்படின்னா இந்த லோகத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள் எனக்கு வரக்கூடாது என்று பகவானிடத்துல பிரார்த்திக்கிறானே, அவனுக்கு ஜிக்ஞாசு அப்படின்னு பெயர். நான்காம் வகைப்பட்டவன் ஞானி அப்படின்னு பெயர். உன் கூடவே இருந்து உனக்கு அனைத்து விதமான தொண்டையும் புரிய வேணும் என்று ஆசைப்படுகிறானே, அவனுக்கு ஞானி அப்படின்னு பெயர். ஆர்த்தகா, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி, நான்கு வகைப்பட்டவர்கள் கண்ணனுடைய திருவடியை வந்து வணங்குகிறார்கள். ஒருத்தன் இழந்த பணம் திரும்ப வேணும்னு பிரார்த்திக்கிறான். இரண்டாம் வகைப்பட்டவன் இருக்கிற பணம் காணாது இன்னும் அதிகமா வேணும் என்று பிரார்த்திக்கிறான். மூன்றாம் வகைப்பட்டவன் இந்த லோகத்துல இருக்கக்கூடிய துன்பங்களை நான் அனுபவிக்க கூடாது என்று பிரார்த்திக்கிறான். நான்காம் வகைப்பட்டவன் உனக்கு அனைத்து விதமான தொண்டுகளையும் புரிய வேணும் என்று ஆசைப்பட்டிருக்கிறான்.
இதுல யார் சிறந்தவன்? யார் சிறந்தவன்னா முதல்ல பணம் வேணும் அப்படின்னு ரெண்டு பேர் வந்திருக்காளே, இழந்த பணம் வேணும், புதிதாக பணம் வேணும்னு கேட்டிருக்காளே. கண்ணன் பார்த்து அவ கேட்ட ஒரு கோடி ரூபாயை கொடுத்தான். கொடுத்த உடனே அந்த பணத்தை அனுபவிக்க சென்று விட்டானே தவிர கொடுத்த பகவானை மறந்து விட்டான். அப்ப இவர்கள் உயர்ந்தவர்கள்னு சொல்ல முடியுமா? இவர்கள் தாழ்ந்தவர்கள். அடுத்து மூன்றாம் வகைப்பட்டவன், எனக்கு இந்த சம்சாரத்துல இருக்கக்கூடிய சம்சாரம் அப்படின்னா மனைவி அப்படின்னு அர்த்தம் கிடையாது, பிறப்பு இறப்புங்கிற துக்கச் சுழல். இந்த பிறப்பு இறப்புங்கிற துக்கச் சுழல் எனக்கு ஏற்படக்கூடாதுன்னு கேட்டான். அதை அப்படியே பகவான் கொடுத்தான். கொடுத்தவனிடத்துல எனக்கு இந்த சம்சாரமாகிற பிறவி பிணியை போக்கினாயே நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு கண்ணனிடத்திலிருந்து விலகி சென்று விட்டான். ஆனா நான்காம் வகைப்பட்டவன், பகவானே உனக்கு நான் அத்தனை கைங்கரியத்தையும் செய்ய வேணும். காலையில எழுந்த உடனே சுப்பிரபாதம் பாட வேணும், அதுக்கப்புறம் திருமஞ்சனம் பண்ணணும், அதுக்கப்புறம் திருவாராதனம் பண்ணணும், புஷ்பம் தொடுக்க வேணும், மாலை சாத்த வேணும், வேத பாராயணம் பண்ண வேணும், அருளிச் செயல் ஓத வேணும், வேதாந்த தேசிகனுடைய ஸ்தோத்திரங்களை சொல்ல வேணும், மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானங்களை நாமும் அறிந்து கொள்ள வேணும். இது எல்லாத்தையும் சொல்லி உனக்கு சஹஸ்ர தீபாலங்கார சேவை கைங்கரியம் பண்ணணும், உன்னை என்னுடைய தோளிலே நானும் சுமக்க வேணும், உனக்கு கடைசியில தாலாட்டு பாட வேணும் என ஆழ்வார் தானும் பிரார்த்திக்கிறாரே. ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய வேண்டு நாம் தெளிகுரலருவி திருவேங்கடத்து எழில்கள் சோதி எந்த தந்தை தந்தைக்கே என்ன உனக்கு கூடவே இருந்து கைங்கரியம் பண்ணணும் என்று பாரித்தாரே. அப்படி இந்த ஞானி என்பவன் பகவானுக்கு கூடவே இருந்து அனைத்து கைங்கரியத்தையும் பண்ண வேணும் என்ன ஆசைப்படுகிறானே, அப்படிப்பட்ட ஞானியைப் போல இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையை எழுப்புகிறாளாம். இந்த ஞானியைப் போன்று இருக்கக்கூடியவர்களோடு நாம எப்போதும் சம்பந்தம் வைத்துக் கொள்ள வேணும், அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேணும். அப்பதான் கண்ணனுடைய அனுகிரகம் நம் பேரிலே விழுமா. நாம நேரடியா பகவானோடு தொடர்பு வைக்கணும் சொல்லவே இல்லை. பகவானிடத்துல அதீத பிரேமத்தோடு இருக்கக்கூடிய அடியவர்களோடு தொடர்பு வைத்தால் அதுவே காரணமாக கண்ணனுடைய அருள் நம் பேரிலே பிரவாகமாக ஏற்படும், கங்கா பிரவாகம் போல வரும் என்பதை ஆண்டாளி பாசுரத்தினாலே அருளி செய்கிறாள். அவளும் இவர்களுடைய கோட்டியிலே வந்து சேர எல்லோருமாக சேர்ந்து அடுத்த பெண் பிள்ளையை எழுப்புகிறார்கள். அந்த ஆண்டாளுடைய திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஸ்ரீமத்யே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.